ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. Maars Media நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அருமையான பதிவில் காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மங்களக்காரகன், பூமிக்காரகன், உணர்ச்சிக்காரகன் செவ்வாய் பகவானோட இடமாற்றம், பெயர்ச்சி. இந்த செவ்வாய் பகவான் இதுவரைக்கும் கடக ராசியில நீச்சம் அடைஞ்சு சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். நீச்சம்னாலே என்ன அர்த்தம்? பலம் இழந்துன்னு அர்த்தம். இப்போ இந்த செவ்வாய் பகவான் 8/6/2025 முதல் 29/7/2025 வரைக்கும் கிட்டத்தட்ட 52 நாட்கள் இவர் எங்க சஞ்சாரம் பண்ண போறாருன்னு பார்த்தீங்கன்னா, சிம்ம ராசியில சஞ்சாரம் பண்ண போறார். சிம்ம ராசி சூரியனோட வீடு. சூரியன், சந்திரன், செவ்வாய் இவங்கெல்லாம் ஒரு அணிகள் தான். அதனால இந்த சிம்ம ராசியில இந்த பூமிக்காரகன் செவ்வாய் பகவான் சஞ்சாரம் பண்ற நேரம் அற்புதமான ஒரு காலகட்டம். உலகத்திலேயே ஒரு சில நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கு வாய்ப்புகள், போர் இந்த மாதிரிலாம். அதே சமயம் நம்ம நாட்டில் ஆன்மீகம் தழைத்தோங்கும். ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒரு பெரிய பாக்கியம் கிடைக்கும். இந்த செவ்வாய் பகவான் மேஷம் விருச்சிக ராசிக்கு அதிபதி. மிருகசிரிடம், சித்திரை, அவிட்டம் இந்த நட்சத்திரங்களுக்கு அதிபதி. அந்த வகையில் இந்த 52 நாட்கள் எப்படிப்பட்ட சஞ்சாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 8/6/2025 முதல் 1/7/2025 வரைக்கும் 24 நாட்கள் கேதுவோட மகம் நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்றார். அடுத்தபடியாக 2/7/2025 முதல் 22/7/2025 வரைக்கும் 21 நாட்கள் சுக்கிர பகவானின் பூர நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். அதுக்கு அடுத்தபடியாக 23/7/2025 முதல் 29/7/2025 வரைக்கும் 7 நாட்கள் சூரிய பகவானின் உத்திரம் நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்றார். ஏன் இவ்வளோ நாள் தான் கம்மி அப்படின்னா, உத்திரம் ஒரு பாதம் தான் சிம்ம ராசியில், மீதி 3 பாதங்கள் கன்னி ராசியில் போயிடும். ஸோ இதுதான் செவ்வாய் பகவானோட சஞ்சாரம் இந்த 52 நாட்கள். கேதுவோட மகம் நட்சத்திர காலில் பண்ணும்போது நம்ம கவனமாக இருக்கணும். பூர நட்சத்திரத்தில் வரும்போது நல்ல நல்ல காரியங்கள்லாம் நடைபெறும். உத்திர நட்சத்திரக்காரங்கள் இதில் வரும்போது, உத்திர நட்சத்திர பாதத்தில் வரும்போது நம்மளோட காரியங்கள்லாம் சக்ஸஸ் ஆகும். ஆக இந்த அருமையான பதிவில் நம்ம செவ்வாய் பகவானோட சிம்ம ராசி பெயர்ச்சி பார்க்க போகிறோம். சிம்ம ராசியில் அவரோட பெயர்ச்சி, ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்கள் கிடைக்க போகிறது அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். இந்த பதிவுக்கு போகலாமா? எனதுருமை மீன ராசி அன்பர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செவ்வாய் பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. கண்டிப்பாக செவ்வாய் பகவான் உங்களுக்கு அற்புதம். ஏன்? தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி, பாக்யாதிபதி. ஐயா தனவுறவு எவ்வளோ வந்தாலும் சரி சார், வரலைனாலும் சரி, பாக்கியங்கள் அனுபவிக்கணும், சந்தோஷமாக இருக்கணும்.
ஒரு ஓட்ட குடிசை வீட்டில் இருந்தால் கூட சந்தோஷமாக இருந்தால் தான் என் சந்தோஷம். பெரிய பங்களால இருந்துட்டு ஒன்றும் சுகத்தையும் அனுபவிக்க முடியல, ஒரு பாக்கியத்தையும் அனுபவிக்க முடியலன்னா அப்புறம் என்ன இருக்குது? ஆனால் இந்த தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி பாக்யாதிபதி 2 9 கூடிய அதிபதி செவ்வாய் சூப்பர். அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் எங்கே இருந்தாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட பஞ்சமஸ்தானம் அப்படிங்கிற இடத்துல நீச்சம் அடைச்சு சஞ்சாரம் பண்ணுறார். குழந்தைகள் மூலமாக குழப்பம், ஏகப்பட்ட டென்ஷன். அந்த குழந்தைகளுக்கும் டென்ஷன், குழந்தைகளுக்கும் உடல் சோர்வு, அசதி, டென்ஷன். அதேமாரி ஆன்மீக பயணம் எடுத்துக்கலாம் போகலாம் அப்படின்னு நினச்சும் போக முடியல. எல்லாம் பிளானிங், டிக்கெட்டெல்லாம் எடுத்தாச்சு, போக முடியல, ஏதோ தடங்கள். சரி, பிதுரார்ஜித சொத்துக்கள் வாய்தா வாய்தா வாய்தா. சரி, ஏதாவது ஒரு விஷயத்தில் முன்னேற்றம், உத்தியோகம் பரவாயில்லைங்க, கொஞ்சம் வேலை பளு குறைஞ்சதுங்க அப்படின்னு சொல்கிறீங்க. தொழில் வியாபாரம் பரவாயில்லைங்க, ஏதோ ஆஸ் it is போயிட்டுருக்கு, ஒன்றும் சர்வை பண்ணுற மாதிரி இருக்குது, ஒன்றும் பெரிய அளவில் ஒரு மாற்றங்கள் வரல. இதுதான் அந்த வகையில் நீச்சமடைந்த ராசியை விட்டு விலகி எங்கே வராருன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட பகைரோன ரோகஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய 6ஆம் இடத்துக்கு வர்றார். அற்புதம். இந்த 52 ஆண்டுகளும் அற்புதம். ஏன் அப்படின்னா மீன ராசிக்காரர்கள் இப்போதான் தலை நிமிர்ந்து நிற்கலாம். ஜென்ம ராசியில் சனி. ஆனால் 4ஆம் இடத்துல குரு வந்தோடனே கொஞ்சம் பரவாயில்லை உங்களுக்கு. ஆனால் 12ஆம் இடத்துல ராகு. என்ன பண்ணுறது? ஏதோ உருட்டி பரட்டி பண்ணிட்டு இருக்கீங்க. 6ஆம் இடத்துல இருக்கிற கேது உங்களுக்கு ஒரு தைரியத்தை கொடுத்தார், ஞானத்தை கொடுத்தார். அந்த வகையில் அந்த கேதுவோட சேர்ந்து இந்த செவ்வாயும் உங்களுக்கு பெரிய மாற்றத்தை கொடுக்க போறார். ஏன்னா 6ஆம் இடம்ங்கும்போது மறைவு ஸ்தானம், அதே சமயம் உபஜயஸ்தானங்கள்ல அதுவும் ஒன்று. 3 6 10 11. 6ங்கிறது உங்களோட பவரை அங்கே காமிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அதுவும் இவர் உணர்ச்சிக்காரகன், கரெக்டாக ஞானக்காரர்களோடு சேர்ந்து ஒரு ஞானத்துடன் கூடிய ஒரு உணர்ச்சியை உங்களுக்கு கொடுப்பார். இந்த வேகம் உங்களுக்கு இருக்கும். எப்படின்னா இந்த சாதாரணமாக இப்போ ஒரு இதில் போகிறாங்க வச்சுக்கோங்க, ஒரு காரில் போயின்னு இருக்கீங்க, சாதாரணமாக ஒரு டிராஃபிக் இருக்கிற இடத்துல மெதுவாக போயின்னு இருப்பீங்க. அதே பைபாஸ் ஃப்ரீயாக இருக்குது, கண்டிப்பாக எர்ரா 80ல் போ, 90ல் போ, 100ல் போ, போகிறீங்களா? அந்த மாதிரி ஒரு வேகம் இருக்கும். இப்போ ஒரு ஞானத்துடன் கூடிய ஒரு வேகம். அந்த வகையில் பகைருண ரோகஸ்தானத்தில் வந்தோடனே உங்களுக்கு உத்தியோகத்தில் ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும். உத்தியோகத்தில் பெரிய மாற்றம் கிடைக்கும். புதுசாக வேலை தர குழந்தைகளுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதேமாரி கடன் சுமை குறையுதா இல்லையா பாருங்க. ஏன்னா வருமானம் வரும், நீங்கள் உழைச்சது வீண் போகாமல் வருமானம் வரும். அதை வருமானத்தை வச்சு கடன் அடைச்சிருவீங்க. அதேமாரி கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றிடுவீங்க. என்ன அடுத்தபடி இந்த குடும்பத்துக்கு தேவையானதெல்லாம் வாங்கி போட்டுருவீங்க. உங்களோட உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும். ஆனால் ஜென்மராசியில் சனிச்சர பகவான் இருந்ததுலேருந்தே கொஞ்சம் ஒரு டல்னஸ் தெரியுது, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் அதையும் மீறி வேலை செய்கிறீங்க பார்த்தீங்களா, அதுதாங்க உங்ககிட்ட இருக்கிற ப்ளஸ் பாயிண்ட். எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஏன்னா மீனராசி என்பவர்கள் நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன், ரொம்ப அதாவது டல்லாக இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் வேகம் சூப்பராக இருக்கும் அவங்களோடது. ஏன்னா அவங்களோட நட்சத்திரம்னு பார்த்தீங்கன்னா பூரட்டாதி 4ஆம் பாதம், அடுத்து உத்திரட்டாதி, அடுத்து ரேவதி. ரேவதி புதனோட நட்சத்திரம், சூப்பர். அப்படியே அந்த உத்திரட்டாதி நட்சத்திரம் இருக்கிறவங்க அமைதியாக யோசித்து அந்த காரியத்தை சாதிச்சுப்பீங்க. ரேவதி அறிவோடு அந்த காரியத்தை சாதிச்சுப்பீங்க. பூரட்டாதி அனுபவத்தோடு அந்த காரியத்தை சாதிச்சுப்பீங்க. இந்த மாதிரிலாம் ஒரு இது மீனராசி அன்பர்கள் டல் மாதிரி இருக்கும் பார்க்கறதுக்கு.
அந்த வகையில் ஒரு பெரிய மாற்றங்கள் உங்களுக்கு இனிமையாக கிடைக்கும். 8/6/2025 முதல் 1/7/2025 கேதுவின் மகம் நட்சத்திர காலில் வரும்போது உங்களோட பவர் என்னங்கிறத காமிப்பீங்க ஞானத்தோட. ஏய் இதுதான்யா அப்படின்னு சொல்லுவீங்க. உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்துலலாம் அற்புதம். அதேமாரி இந்த கொடுக்கல் வாங்கல்ல இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு முன்னேற்றம். சீருடை பணியாளர்கள், காவல், இராணுவம், தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை இதிலெல்லாம் வேலை பார்க்குறவங்களுக்குலாம் அந்த கோட் சூட்டு போட்டு வேலை பார்க்குறாங்க பாருங்கள், யூனிஃபார்ம், அற்புதமான ஒரு முன்னேற்றம் அருமையாக கிடைக்கும். எதிர்பார்த்த மாதிரி இட மாற்றம் எல்லாமே கிடைக்கும். பதவி மாற்றம், சம்பள உயர்வு எல்லாமே கிடைக்கும். 2/7/2025 முதல் 22/7/2025 வரைக்கும் 3, 8 குடை அதிபதி சுக்கிர பகவானின் பூரம் நட்சத்திர காலில் இந்த செவ்வாய் பகவான் டிராவல் பண்றார். உங்களோட முயற்சிகள் சாதகமாகும். உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா கொஞ்சம் வேலை பலு கரெக்டாக வேலை பலு அதிகமாக இருந்திருக்கு. நல்லா வேலை செஞ்சீங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது இந்த காலகட்டங்களில். இருந்தாலும் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. சில நேரங்களில் எதிர்பாராத ஒரு சில செலவுகள் வரலாம். எதிர்பாராது, நீங்களே நினச்சி பார்க்க மாட்டீங்க. அது நல்ல சுப செலவுகளாகவும் இருக்கலாம், அசுப செலவுகளாகவும் இருக்கலாம். அதனால் கொஞ்சம் அதை மீட் அவுட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். 23/7/2025 முதல் 29/7/2025 வரைக்கும் பகைரோன ரோகாதிபதி சூரிய பகவானின் உத்திரம் நட்சத்திர காலில் இந்த செவ்வாய் பகவான் வரார். அவர் இருக்கிற இடங்க பகைரோன ரோகஸ்தானம். அதே பகைரோன ரோகாதிபதி யாரு? சூரிய பகவான். அவரோட நட்சத்திரத்தில் வரும்போது இந்த காலகட்டம் எழுதி வச்சுக்கோங்க, ஒரு அற்புதம். உங்களுக்கு பெரிய முன்னேற்றம், உத்தியோகத்தில் முன்னேற்றம், தொழில் வியாபாரத்தில் ஒரு லாபம், முன்னேற்றம் கண்டிப்பாக வரும். இந்த நேரத்தில் புதுசாக ஒரு கிளை தொழில் ஆரம்பிக்கலாமா, அதாவது இன்னொன்று உப தொழில் சொல்லுவாங்கள்ல, அது ஒன்று ஆரம்பிக்கலாமான்னு நினச்சிப்பீங்க. இல்லை இப்போ இருக்கிற அந்த தொழிலையே கொஞ்சம் விருத்தி பண்ணலாமா, இல்லை அதை இன்னொரு இடத்துக்கு டிவிஷன், அதாவது இந்த பிரான்ச் ஆஃபீஸ்ன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி ஒன்று ஓப்பன் பண்ணலாமா, இல்லை ஒரு அவுட்லெட் ஓப்பன் பண்ணலாமா, அந்த மாதிரிலாம். இப்போ ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு அவுட்லெட் தனியாக ஒன்று ரெண்டு ஆரம்பிச்சிக்கலாமா அப்படிங்கிற எண்ணமெல்லாம் வரும். அதுக்குண்டான வங்கி கடனுதவியெல்லாம் கிடைக்கும், தைரியம் வரும். கண்டிப்பாக அதை ஒரு முன்னேற்றமான பாதைக்கு உங்களை கொண்டு செல்லும். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம், முருகப்பெருமான் வழிபாடு. செவ்வாய்னாலே முருகன் தான். கண்டிப்பாக முருகப்பெருமான் வழிபாடு பண்ண பண்ண உங்களுக்கு ஒரு சக்ஸஸ்ஃபுல் கிடைக்கும். கந்த சஷ்டி கவச்சம், கந்தகுரு கவச்சம், சண்முக கவச்சம் மூணையும் கேட்குறது ரொம்ப நல்லது. இல்லை அட்லீஸ்ட் ஒன்று பாராயணம் பண்ணுங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும். அடுத்தபடியாக சுவாமிமலை முருகன். அதாவது இந்த சுவாமிமலை முருகன் பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தை, அப்பனுக்கே பாடம் சொன்ன சுப்பன். அவரை வழிபாடு பண்ணுங்க, கண்டிப்பாக உங்களோட உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும். நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் ஒரு வெற்றியை கொடுக்கும். வீட்டில் சுபகாரிய பேச்சுக்கள் நிறைவேறும். உத்தியோகத்தில் ஒரு முன்னேற்றம், தொழில் வியாபாரத்தில் ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நடக்கும். ஏன் அப்படின்னா 4ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கார். அற்புதமான ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக வந்து சேரும். ஆக இந்த சின்ன பரிகாரம் பண்ணீங்கனாலே 2, 9 குடையாதிபதி, அதாவது தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி, பாக்யாதிபதி உங்களது பகைருண ரோகஸ்தானமாகிய 6ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு உங்கள் வாழ்க்கை தரத்தை முன்னேற வைத்து ஒரு வெற்றி வாய்ப்பை கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.